إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது தலைப்பாக உங்களுக்கு போதுமானது என்ற இந்த தலைப்பினூடாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சில செய்திகளை உங்களுக்கு நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். முதலாவது செய்தி அப்துல்லாஹி இப்னு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத்ல ஐயாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது நிலை இடம்பெறுகிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது அந்த நபித்தோழர் சொல்கிறார், அதாவது அப்துல்லா இப்னு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது ஒரு நாள் இரவு மழை பெய்து கொண்டிருக்கிறது, கடுமையான இருளாக இருந்து கொண்டிருக்கிறது, கடுமையான இருள், மழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்போது நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடிக்கொண்டிருந்தோம். எதற்காக என்றால் எமக்கு தொழுகை நடத்துவதற்காக, எமக்கு தொழுகை நடத்துவதற்காக அல்லாஹ்வுடைய தூதரை தேடினோம்.
அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை நாம் கண்டோம், அடைந்து கொண்டோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் தொழுது விட்டீர்களா என்று கேட்டார்கள். அப்ப எனவே அந்த நேரத்தில் அந்த நபித்தோழர் சொல்கிறார், நான் எதுவுமே கூறவில்லை. அப்போது மறுபடியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கூறுமாறு சொன்னார்கள். அப்போது நான் எதுவும் கூறாமல் இருந்தேன். பிறகு மறுபடியும் எனக்கு கூறுமாறு சொன்னார்கள். அப்போதும் நான் எதுவும் கூறாமல் இருந்தேன். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன், யார் சொல்லுதான் நான் எதை கூற எதை கூற அப்படி என்று கேட்கிறேன் கேட்டேன். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் வல் முஅவ்விதத்தைன், சூரத்துல் ஃபலக், சூரத்துன் நாஸ், இந்த அத்தியாயங்களை காலையிலும் மாலையிலும் மூன்று முறை ஓதிக்கொள்வது தக்ஃபீக மின் குல்லி ஷை, உங்களுடைய எல்லாவற்றுக்கும் அது போதுமானது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதற்கு அறிஞர்கள் விளக்கம் போ சொல்லும் போது சொல்கிறார்கள், ஐ தஹ்ஃபலுக மின் குல்லி ஷர்ரின் வ தகீக மின் குல்லி சூஇன், உங்களை எல்லா தீமைகளிலிருந்தும் இது உங்களை பாதுகாக்கும், அதே போன்று எல்லா கெடுதிகளிலிருந்தும் உங்களை பாதுகாக்கும். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த செய்தியில் பாருங்கள், உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் இது போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? நாம் சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை நாம் காலையிலும் மாலையிலும் என்ன செய்வது? மூன்று முறை ஓதிக்கொள்வது. எனவே இவ்வாறாக நாம் செய்யும் போது அது உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் போதுமானது என்று சொன்னால், உண்மையில் நாம் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸாக, நபிமொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த மூன்று அத்தியாயங்களுடைய பல சிறப்புகளை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். பல சிறப்புகள் இந்த மூன்று அத்தியாயங்கள் விடயத்திலே வந்திருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையில் ஒருவர் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடும் போது அவருக்கு முழுமையான பாதுகாப்பு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கின்றது. சூரத்துல் இஹ்லாஸ் என்பது மிக சிறப்புக்குரிய ஒரு அத்தியாயம். குர்ஆனுடைய மூன்றில் ஒன்றுக்கு நிகரானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகின்ற ஒரு நபிமொழியையும் நாம் முஸ்லீமிலே பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த சிறந்த அத்தியாயங்களை ஒருவர் ஓதிக்கொள்வதென்பது, காலையிலும் மாலையிலும் ஓதிக்கொள்வதென்பது அவரது எல்லா காரியங்களுக்கும் அனைத்து காரியங்களுக்கும் போதுமானது. என் அருமையான சகோதரர்களே, நமது வாழ்வின் காரியங்களை இறைவன் பொறுப்பேற்று விடுகிறான் என்றால் அதைவிட ஒரு பாக்கியம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அதைவிட வேறு எந்த ஒரு பா வேறு எந்த பாக்கியம் இருக்க முடியாது. அல்லாஹ் நமது காரியங்களை எல்லாம் அல்லாஹ் என்ன செய்கிறான், பொறுப்பேற்று விட்டான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய சிறப்பு, எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். எனவே நமது வாழ்க்கையினுடைய காரியங்கள் எளிதாக்கப்படுவதற்கு இவ்வாறான வழிகாட்டல்கள், நபிமொழிகளில் நமக்கு வழங்கப்படுகின்ற வழிகாட்டல்களை நாம் செயல்படுத்த வேண்டும். அவைகளை செயல்படுத்துவதன் மூலம் இவ்வாறான சிறப்புகளை நாம் அடைந்து கொள்ள முடியும். அதே போன்று நாம் மறைமுகமான பல சிறப்புகள், பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். உண்மையில் இந்த பாக்கியம் இதனால் தான் கிடைத்ததா என்று நமக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தருகின்ற இவ்வாறான விடயங்களை நமது வாழ்விலே நாம் செயல்படுத்தி வருகின்ற போது அது நாம் அறியாத பல பாக்கியங்களை நமக்கு பெற்றுத்தரும். எனவே அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப இந்த அத்தியாயங்கள் நாம் ஒரு நாளுடைய ஆரம்பத்தில் இந்த அத்தியாயங்களை ஓதுவதும், அதே போன்று நாம் இரவின் மாலையில் இதை ஓதிக்கொள்வதும் அது நமது காரியங்களுக்கெல்லாம் போதுமானது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இதை நாம் நமது வாழ்வில் நாம் செயல்படுத்துவோம். இதை நாம் நமது வாழ்வில் நாம் செயல்படுத்துவோம். இந்த அத்தியாயங்களை நாம் ஓதுவதன் மூலம் நாம் இந்த சிறப்பை அடைந்து கொள்ள முடியும். இது இந்த தலைப்பில் முதல் விடயமாக நான் உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்கின்ற விடயம். இரண்டாவது விடயம், என் அருமையான சகோதரர்களே, இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ரிவாயத்தும் இருக்கிறது. அதே போன்று அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ரிவாயத்தும், இவ்வாறு மூன்று நபித்தோழர்கள் இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய ரிவாயத்துக்கள் இருக்கின்றன. சஹீஹுல் ஜாமி என்ற அந்த நூலிலே ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இதை சஹீஹ் என்று குறிப்பிடக்கூடிய இந்த செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது எண்ணில் வருகிறது. இந்த ரிவாயத் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ரிவாயத். திர்மிதியுடைய ரிவாயத்தை நாம் பார்க்கின்ற போது அதில் நானூத்தி எழுபத்தி ஐந்தாவது எண்ணிலே வரக்கூடிய செய்தி அபு தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. இது எவ்வாறு இடம்பெறுகிறது என்றால் ஒரு ஹதீசுல் குதுசியாக வருகிறது. அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது யப்ன ஆதம், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, நீ அதாவது முற்பகல் வேளை, அந்த பகலுடைய ஆரம்பத்திலே நீ எனக்காக நான்கு ரக்காத்தை தொழுவாயாக, எனக்காக நான்கு ரக்காத்தை தொழுவாயாக, அது உனது எஞ்சிய அந்த நாளுக்கு அது போதுமானதாகும், உனது எஞ்சிய நாளுக்கு அது போதுமானதாகும் என்று வரக்கூடிய இந்த செய்தி. எனவே நறுமையான சகோதரர்களே, தொழுகை என்பது எவ்வளவு உயர்ந்த ஒரு அமல் என்பதை நாம் அறிவோம். எவ்வளவு உன்னதமான ஒரு வணக்கம் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அப்ப எனக்காக தொழு என்று சொன்னால் இஹ்லாசோடு நாம் நிறைவேற்ற வேண்டும். எனக்காக என்றால் நாம் அல்லாஹ்வுக்காக தொழுகின்றோம், அதை நாம் இஹ்லாஸாக நாம் நிறைவேற்ற வேண்டும். இது அந்த பகலுடைய ஆரம்பம் என்பதற்கு விளக்கம் சொல்லும் போது, அதாவது லுஹாவுடைய தொழுகை என்ற விளக்கம் இதற்கு சொல்லப்படுகிறது. அதே போன்று சிலர் இந்த ஃபஜ்ருடைய சுன்னத்தையும் ஃபஜ்ருடைய இரண்டு அந்த ரக்காத்தையும் சிலர் விளக்கமாக சொல்வார்கள். எனவே என் அருமையான சகோதரர்களே, எனவே இது வந்து இந்த நான்கு ரக்காத்துகள், இந்த நான்கு ரக்காத்துகள் நாம் அந்த லுஹாவுடைய ரக்காத்துகளை இரண்டு இரண்டாக நாம் எத்தனை நிறைவேற்ற முடியும். அந்த லுஹா தொழுகையுடைய பல சிறப்புகளை மற்றும் சில ரிவாயத்துக்களிலும் பார்க்கிறோம். எனவே நாம் இவ்வாறு தொழுகையை நாம் நிறைவேற்றுகின்ற போது அல்லாஹ் நமது காரியங்களுக்கு என்ன செய்கிறான்? அல்லாஹ் பொறுப்பேற்கிறான். அன்றைய அந்த எஞ்சி இருக்கக்கூடிய நாளுக்கு அது உங்களுக்கு போதுமானது, உங்களுக்கு போதுமானது. இப்ப நாங்க பார்க்கிறோம், ஃபஜ்ருடைய தொழுகையை பற்றி வரக்கூடிய ஒரு ரிவாயத் எப்படி வருகிறது என்று சொன்னால், யார் சுபகை தொழுவார்களோ யார் சுபகை தொழுவார்களோ அவர் அல்லாஹுடைய பொறுப்பிலே இருக்கிறார். ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, அல்லாஹுடைய பொறுப்பிலே இருக்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே அந்த அடிப்படையில உண்மையில் நாம் தொழுகையை பேணி தொழுகின்ற போது அது நமது வாழ்க்கைக்கு போதுமானதாக, இறைவன் புறத்து நம்மை இறைவன் பாதுகாக்கக்கூடியதாக, அந்த வணக்கம் இருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே நாம் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை, ஃபஜ்ரை பேணி தொழுவது, அதே போன்று நாம் துஹாவுடைய அந்த தொழுகையை நாம் நான்கு ரக்காத்துகளாக இரண்டு இரண்டாக தொழுவது, இவ்வாறு தொழுவும் போது அது அந்த எஞ்சியிருக்கக்கூடிய நாளைக்கு போதுமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே சிலருடைய வாழ்க்கையில் நாம் பரக்கத்தை பார்க்கிறோம். அவர்கள் இறைவன் புறத்திலிருந்து இந்த மறைமுகமான உதவிகளை பெறுகிறார்கள், பரக்கத்தை பெறுகிறார்கள் என்று சொன்னால், இவ்வாறான சுன்னாக்களை அவங்களோட வாழ்க்கையில அவங்க செயல்படுத்துவது, இவ்வாறான அமல்களை அவங்களோட வாழ்க்கையில செயல்படுத்துவது அவங்களோட வாழ்க்கையில அவர்கள் பரக்கத்து செய்யப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, பாருங்க, இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தி, நாம் துஹாவுடைய தொழுகைக்காக நாம் இரண்டு இரண்டு ரக்காத்துகள் தொழுவதற்கு நமக்கு ஒரு பத்து நிமிடங்கள் தேவைப்படும் குறைந்த அளவு. அப்ப எனவே அந்த இரண்டு அந்த நான்கு ரக்காத்துகள் தொழுகையின் மூலம் கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன? அது அன்றைய அந்த எஞ்சிருக்கக்கூடிய நாளைக்கு அது போதுமானது என்கின்ற அளவுக்கு ஒரு ஒரு நிறைவான ஒன்று அவரது வாழ்க்கைக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப இதற்கு அறிஞர்கள் விளக்கம் சொல்லும் போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், என்ன, அதாவது உங்களுடைய கவலைகள், உங்களுடைய கவலைகள், அதே போன்று உங்களுடைய உலக விஷயங்கள், உங்களை கவலைக்குள்ள ஆழ்த்தக்கூடிய விடயங்கள், இவைகளுக்கெல்லாம் அது என்ன போதுமானதாக, அவற்றை விட்டு தடுக்கக்கூடியதாக, அதே போன்று பாவங்களிலிருந்து உங்களை காக்கக்கூடியதாக இருக்கிறது என்ற விளக்கங்களை எல்லாம் சொல்கிறார். எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, இந்த சிறப்புகளை நாம் அறிந்து இந்த ஹதீஸ்களை செயல்படுத்தும் போது உண்மையில் நமக்கு அதில் சொல்லப்பட்ட அந்த சிறப்புகளுக்குரியவர்களாக நானும் நீங்களும் மாறலாம். அப்ப இதில் நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது செய்தி இதுவாக இருக்கிறது. அதே போன்று இதில் நாம் பார்க்கக்கூடிய இறுதியான செய்தி, மூன்றாவது செய்தி, என் அருமையான சகோதரர்களே, இந்த ஹதீஸ் புகாரிலும் இந்த செய்தி இடம்பெறுகிறது, முஸ்லிமிலும் இடம்பெறுகிறது. புகாரில் நாலாயிரத்தி எட்டாவது எண்ணிலும் முஸ்லிமில் எட்நூத்தி ஏழாவது எண்ணிலும் இடம்பெறக்கூடிய செய்தி. அதாவது அபு மஸ்ஊத் உக்மத் உக்மத் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அதாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஆயத்தானி மின் ஆஹிரி சூரத்தில் பக்கரா, சூரத்துல் பக்கராவுடைய அந்த இறுதி இரண்டு வசனங்கள் இருக்கின்றனவே, மன் கரஅஹுமா ஃபீ லைலத்தின் கஃபதாஹு, யார் இந்த இரண்டு வசனங்களையும் இரவில் ஓதுவாரோ அது அவருக்கு போதுமானது. யார் இந்த இரண்டு வசனங்களையும் இரவில் ஓதுவாரோ அது அவருக்கு போதுமானது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே என் அருமையான சகோதரர்களே, அந்த இரண்டு வசனங்கள் ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அப்ப எனவே இந்த இரண்டு வசனங்களை ஓதுவதற்கு நமக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுது? ஆஹ் நாம் ஒரு ஒரு நிமிடத்துக்குள், ஒரு நிமிடமும் தேவை, அதற்குள் நாம் இதை ஓதி முடித்து விட்டோம். ஆனா இதனுடைய சிறப்பு என்ன? அது அந்த இரவுக்கே போதுமானது, அந்த இரவுக்கே அது போதுமானதாக இருக்கிறது. எனவே ஆஹ் அறிஞர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கின்ற போது அவரை ஷர்ரிலிருந்து, அவர் வெறுக்கக்கூடிய விடயங்களிலிருந்து அவரை பாதுகாக்கக்கூடியதாக அது இருக்கிறது. அவருக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உதவி இருக்கிறது. எனவே சுபஹானல்லாஹ், போதுமானதென்றால் அது ஒரு நிறைவான வார்த்தை, அனைத்துக்கும் அது போதுமானதாக மாறிவிடுகிறது. எனவே நறுமை சகோதரர்களே, நாம் இரவில் சிலர் என்ன செய்யறாங்க, சின்ன சிறிய சிறிய விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுவார்கள், ஆஹ் பயந்து விடுவார்கள். அப்ப இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்புன்னு பாருங்க, எவ்வளவு ஒரு பாதுகாப்பாக இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மிகப்பெரிய பாக்கியம், இந்த பாக்கியத்தை நாம் அடைந்து கொள்வதற்கு நாம் ஒதுக்க வேண்டிய நேரம் மிக குறைவான ஒரு நேரம். ஆனா எவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹ் இதில் வைத்திருக்கிறான். எனவே நறுமை சகோதரர்களை, நாம் நமது பிள்ளைகளுக்கு இவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும். வீடுகளில் ஓதப்பட வேண்டும். இது வந்து ஆஹ் சுபஹானல்லாஹ், வீடுகள் ஓதப்படும் போது அந்த வீட்டுக்கும் அதில் பாதுகாப்பு இருக்கிறது, பரக்கத்து இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில இந்த வசனங்கள் அவ்வளவு சிறப்பான வசனங்களாக இந்த வசனங்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு வசனங்களுடைய பல சிறப்புகளை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்த வசனங்கள் எதை உள்ளடக்கி இருக்கிறது, இந்த வசனங்கள் எதை தாங்கி இருக்கிறது, நாம் அதையும் விளங்கி நாம் அந்த வசனங்களை ஓத வேண்டும். இதிலே அல்லாஹு தாலா சொல்லக்கூடியது என்ன?
மூமின்களுக்கு முன்மாதிரியாக திகழுகின்ற தூதரை முதலில் முதலிலே அல்லாஹ் சொல்கிறான். அந்த தூதரை பற்றி சொல்கிறான். அந்த தூதர் இறைவன் புறத்திலிருந்து அவருக்கு அருளப்பட்டதை அவர் நம்பிக்கை கொண்டார். நம்பிக்கையில ஈமான்ல அல்லாஹ்வுடைய தூதர் தான் முதன்மையானவர்கள். அவங்க தான் முதன்மையானவர்கள். அவங்க அந்த நம்பிக்கையில மிக உறுதியாக இருந்தார்கள். அந்த உறுதியான அந்த ஈமானோடு தான் மக்களை அழைத்தார்கள். அடுத்து அல்லாஹு தாலா சொல்கிறான், மூமின்களுடைய பண்பை சொல்கிறான். அந்த தூதரை முன்மாதிரியாக கொண்டு வாழக்கூடிய மூமின்களுடைய பண்பை அல்லாஹ் சொல்கிறான். அந்த மூமின்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹுவை ஈமான் கொள்வார்கள், அவனது மலக்குகளை நம்பிக்கை கொள்வார்கள், அவனது வேதங்களை நம்பிக்கை கொள்வார்கள், அவனது தூதர்களை நம்பிக்கை கொள்வார்கள். எனவே ஈமான் அதுதான் முதன்மையானது. நாம் எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஈமான் இன்றியமையாது. ஈமான் இன்றி எந்த அமலும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. என் அருமையான சகோதரர்களே, அடுத்து அந்த மூமின்களுடைய பண்பு என்ன? அவர்கள் தூதர்களுக்கு மத்தியில் என்ன செய்ய மாட்டார்கள்? அவர்கள் பாராபட்சம் காட்ட மாட்டார்கள். அல்லாஹ்விடமிருந்து அனுப்பப்பட்ட தூதர்களை ஈமான் கொள்வார்கள், நம்பிக்கை கொள்வார்கள். அல்லாஹ் அந்த தூதர்களுக்கு வழங்கிய சிறப்புகளை அவ்வாறே நம்பிக்கை கொள்வார்கள். அல்லாஹ் ஒரு சில தூதர்களை விட மற்றும் சில தூதர்களை சிறப்பாக்கி இருக்கிறான். அந்த சிறப்புகளை எல்லாம் அவர்கள் என்ன செய்வார்கள்? அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள், நம்பிக்கை கொள்வார்கள். அந்த தூதர்களுக்கு மத்தியில் என்ன செய்ய மாட்டார்கள்? பாராபட்சம் காட்ட மாட்டார்கள். அதாவது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா என்ன, கிறிஸ்துவர்கள் இறுதியாக அல்லாஹ் அனுப்பிய தூதர், அல்லாஹ்வுடைய தூதரை நம்பிக்கை கொள்வார்களா? நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். ஆஹ் அதே போன்று யூதர்கள் இறுதியாக அனுப்பப்பட்ட ஆஹ் அதாவது அல்லாஹ்வுடைய தூதர், அதற்கு முன் அனுப்பப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம், இவர்களை நம்பிக்கை கொள்வார்களா? எனவே இப்படி இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இப்படி முரண்பட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் மூ முஸ்லிம்களை பொறுத்தவரை அல்லாஹ் அனுப்பிய எல்லா தூதர்களையும் அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். அதே போன்று அவர்கள் சொல்வதெல்லாம் நாம் செவியேற்றோம், கட்டுப்பட்டோம். ஆஹ் அல்லாஹ்வுடைய வார்த்தையா, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையா, ஆஹ் அதை செவியேற்றால் அடுத்து அவர்கள் அதற்கு என்ன செய்வார்கள்? கட்டுப்பட்டு விடுவார்கள். அடுத்து அவங்க அல்லாஹ்விடத்தில் எதை பிரார்த்திப்பார்கள் என்றால் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பைத்தான் பிரார்த்திப்பார்கள். குஃப்ரானக ரப்பனா, எங்கள் இறைவா உனது மன்னிப்பு, மன்னிப்பைத்தான் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். அதே போன்று நாம் மீளுவதும் உன் பக்கம்தான். ஆஹ் அந்த மறுமை வாழ்க்கையை, கபருடைய வாழ்க்கையை அவ்வளவு உறுதியாக அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். அடுத்து அவர்கள் என்ன, அல்லாஹு தாலா அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எந்த ஒரு நஃப்ஸுக்கும் ஆஹ் அந்த நஃப்ஸ் சுமக்க முடியாத சுமை அல்லாஹ் சுமத்துவது கிடையாது. அல்லாஹ் அவ்வாறு சுமத்துவதல்ல. Islam அவ்வளவு அற்புதமான ஒரு மார்க்கம். அவர்கள் சம்பாதித்த நன்மைகள் அவர்களுக்கு பயனளிக்கும், அதே போன்று அவர்கள் சம்பாதித்த தீமைகள் அவர்களுக்கு எதிராக இருக்கும். அவர்கள் இன்னும் அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்திப்பார்கள்? அதாவது நாம் மறதியாக தவறுதலாக செய்தவற்றில் எம்மை பிடித்து விடாதே. அதே போன்று எமக்கு முன்னர் வாழ்ந்தார்களே அவர்கள் மீது சுமத்தப்பட்ட சுமைகளை போன்ற மீது சுமைகளை ஆக்கிவிடாதே, எம்மால் சுமக்க முடியாத சுமையை எம் மீது சுமத்தி விடாதே என்று அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பையும் அவனது அருளையும் தான் பிரார்த்திப்பார்கள். நீயே எமது பாதுகாவலன், நிராகரிப்பார்கள் எதிராக எமக்கு உதவி செய்வாயா. எனவே நறுமை சகோதரி, இதெல்லாம் மூமின்களுடைய பண்பு. மூமின்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்ற அற்புதமான செய்திகளை இந்த இந்த வசனங்கள் உள்ளடக்கி இருக்கின்றன. எனவே இதை ஒருவர் இரவிலே ஓதும் போது, இரவில் என்றால் நீங்கள் தூங்கும் போது என்று அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. இரவில் என்றால் இரவு ஆரம்பித்து விட்டால் நாம் இதை ஓத வேண்டும். அதை ஓதிவிட்டால் அந்த சிறப்பு நமக்கு கிடைத்துவிடும். எனவே இவ்வாறு இது உங்களுடைய வாழ்க்கைக்கு போதுமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இன்றைய நாம் இந்த தலைப்பிலே மூன்று விடயங்களை பார்த்தோம். நமது வாழ்க்கைக்கு போதுமானது, இந்த நாளுக்கு போதுமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தந்த விடயங்கள், இந்த இரவுக்கு போதுமானது என்று சொல்லித் தந்த விடயங்கள், இவற்றை நமது வாழ்வில் நாம் செயல்படுத்தி என்ன செய்வோம்? அந்த அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அந்த நிறைவான பரக்கத்தையும் அவனது அருளையும் நாம் அடைந்து கொள்வோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.